Mannargudi ring road அமைக்கிறதுக்கான டெண்டர் அறிவிக்கப்பட்டிருக்கு. தஞ்சாவூர் நெடுஞ்சாலைன்னு சொல்லப்படுற மன்னார்குடி மேலவாசல்ல இருந்து சொக்கனாவூர் வரைக்கும், அதாவது மன்னார்குடி முதல் திருமக்கோட்டை சாலை வரைக்கும் ஒரு கட்டமாக நடக்க போகுது. இன்னொரு பக்கம் மன்னார்குடி முதல் ஒரத்தநாடு, மன்னார்குடி முதல் சேதுபாவசமுத்திரம், மன்னார்குடி முதல் அதிராம்பட்டினம் வரைக்கும் இன்னொரு கட்டமாக இந்த ரிங் ரோடு அமைக்கப்படுது. தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் ரிங் ரோடு அமைக்கிற பணிகள் தீவிரமாக போயிட்டு இருக்கு. அதன் ஒரு கட்டமாக மன்னார்குடியை சுற்றி 22 கிலோமீட்டருக்கு ரிங் ரோடு அமைக்கப்படும். இதுக்கான டெண்டர் சில நாட்களில் விடப்பட இருக்கு. திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சில கிராம சாலைகளை தவிர 3 மாநில நெடுஞ்சாலைகளையும் இந்த சாலை இணைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமா தமிழ்நாட்டில் ரிங் ரோடு அமைக்கப்படுற மிக மிக சிறிய நகரமா மன்னார்குடி மாறி இருக்கு. தொழில்துறை அமைச்சரான TRB ராஜாவுடைய தொகுதி தான் மன்னார்குடி. ஏற்கனவே அங்க பேருந்து நிலையம் மொத்தமா புனரமைக்கப்பட்டு மத்திய பேருந்து நிலையமா மாற்றப்பட்டு வருது. இப்படி இருக்க ரிங் ரோடு அமைக்கிறது மன்னார்குடியில போக்குவரத்து நெரிசலை பெருமளவில் குறைக்க வழிவகுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. முன்மொழியப்பட்ட சுற்றுச்சாலையோட கிராம சாலைகளை இணைக்கிறதன் மூலமா விவசாய பொருட்களை பக்கத்தில் இருக்கிற நகரங்களுக்கு மிக எளிதாக கொண்டு போக முடியும். இது எந்தெந்த சாலைகள்லாம் இணைக்க போகுது அப்படின்ற லிஸ்ட் வெளியே இருக்கு. இதுல முதல்ல வருது கும்பகோணம் டு மன்னார்குடி டு அதிராம்பட்டினம் சாலை. இதுதான் SH 66. அடுத்ததா SH 22ன்னு சொல்லப்படுற திருவாரூர் மன்னார்குடி டு முத்துப்பேட்டை சாலை. அதுக்கு அடுத்ததா வருது SH 46. இது மன்னார்குடி டு சேதுபாவசமுத்திரம் சாலை. இது இல்லாம மன்னார்குடி திருமக்கோட்டை சொக்கனாவூர் சாலை உள்ளிட்ட பிற சாலைகள் இணைய போகுது. இது இல்லாம மன்னார்குடி ஒரத்தநாடு திருவோணம் சாலை மற்றும் ஒரு சில கிராம சாலைகள் இது இணைக்க போகுது. இந்த உத்தேச ரிங் ரோடு அப்படின்றது மூன்றாம் சேத்தி, பாமினி, அரவத்தூர், ராமாபுரம், கைலாசநாதர் கோவில், நாங்கம்சேத்தி, சேரங்குளம், கொப்பிராலயம், கொடுவாக்கோட்டை, குமாரபுரம், கரிக்கோட்டை, மேலவயல், மூவாநல்லூர் ஆகிய வருவாய் கிராமங்கள் வழியாக இது போக போகுது. மன்னார்குடியில 73 மீட்டர் நீளமுள்ள புதிய பாலத்துக்கான பணிகள் இப்ப நடந்துட்டு வருது. இது போக சமீபத்தில் நடந்து முடிஞ்ச பட்ஜெட்ல கூட கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்துல 2000 கிலோமீட்டர் சாலை பணிகள் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு tamil nadu அரசு சொல்லியிருக்காங்க. இதுல மாநகர பகுதிகளில் சாலை விரிவாக்க பணிக்காக 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சிங்கார சென்னை 2 திட்டத்துக்கு 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் இருக்காங்க. சென்னையில சாலைகளை விரிவுபடுத்த 300 கோடி ரூபாய் அளவுல ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சென்னை கடற்கரை பகுதிகளை மேம்படுத்த 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இது இல்லாம சென்னையில அதிக போக்குவரத்து நெரிசல் கொண்ட சாலைகள் அகலப்படுத்தப்படும். 18 மீட்டர்ல இருந்து 30 மீட்டர் வரைக்கும் சாலைகள் அகலப்படுத்தப்படும். 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநகராட்சியை ஒட்டியுள்ள பகுதிகளில் சாலை வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு இருக்காங்க. இது இல்லாம சென்னை டு trichy இடையிலான 6 வழிச்சாலை அமைக்கிறதுக்கான வேலைகளும் நடக்க போகுது. இதுக்கான DPR தயாரிக்கிறதுக்கான டெண்டர் சீக்கிரமா விட போறாங்க. இது சென்னை trichy இடையிலான பயணத்தை 5ல இருந்து 6 மணி நேரத்துல இருந்து 2.5ல இருந்து 3 மணி நேரமா குறைக்கும். அதிகபட்சம் 4 மணி நேரத்துல போயிடலாம். 6 வழிச்சாலை அமைக்கப்படுற இந்த நெடுஞ்சாலையை பொறுத்த வரைக்கும் GST சாலையில கட்டப்பட்டு வர சென்னை பெரிஃபெரல் ரிங் ரோட்ல இருந்து ஆரம்பிச்சு trichy வரைக்கும் போகும். இது சென்னை துறைமுகத்தை இணைக்க போகுது. இந்த சாலை செயல்பாட்டுக்கு வந்ததும் தூத்துக்குடி, மதுரை மற்றும் பிற தென் மாவட்டங்கள்ல இருந்து வணிகப் பொருட்கள் சென்னை நகருக்குள்ள நுழையாம சென்னை பெரிஃபெரல் ரிங் ரோடு வழியா எண்ணூர் மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகங்களுக்கு போயிடும். ஸோ ஒரு பக்கம் மன்னார்குடியிலுமே ரிங் ரோடு வரப்போது, இன்னொரு பக்கம் சென்னை டு trichy expressway க்கான வேலைகளும் ஆரம்பிக்க போறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் எந்தெந்த நகரங்களுக்கெல்லாம் ரிங் ரோடு வரணும்? உங்க ஊர்ல சாலை வசதி பத்தியான அப்டேட்டை நீங்க சொல்லலாம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.